මං විශ්වාස කරනවා මේ රටේ මිනිස්සුන්ට මෙය පැහැදිලි කළ
நாட்டு மக்களுக்கு இதனை தெளிவுபடுத்த வேண்டும் என நினைக்கின்றேன். அரசியல்வாதிகளுக்கு இல்லை, நாட்டு மக்களுக்கே தெளிவுபடுத்த வேண்டும்.
තමයි ඔවුන්ගේ අරමුණ අපිට පැහැදිලි වෙනවා. මම විශ්වාස කරනවා රටේ මිනිස්සු මේ වෙලාවේ මා සහ අල්ලස් කොමිෂන් චෝදනාවක්
இதனூடாகவே அவர்களின் நோக்கம் என்னவென்பது தெளிவாகும். தற்போது நாட்டு மக்களுக்கு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு மீது நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது.
ලබා දැන් විවිධ අරමුණ විශ්වාසය කඩ අන්නේ විශ්වාසය කඩ කිරීම සඳහා මෙය සංවිධානාත්මක කරන බව අපිට පැහැදිලිව පේනවා.
அந்த நம்பிக்கையை சீர்குலைப்பதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகின்றது. இவ்வாறு செய்வதால் என்ன நடக்கும்? இவ்வாறு செய்வதால் அதற்கு பின்பால் செல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவோம். அந்த செயற்பாடுகளால் நிறுவனத்தை கொண்டு நடத்த வேண்டிய நோக்கத்திலிருந்து விலகி செயற்பட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவோம்.
ඊළඟ අරමුණ විදිහට අපි අඳුරගෙන තියෙනවා මේ වැඩ කරන එක. දැන් මෙහෙම කරාම මොකද්ද වෙන්නේ?
நான் எனது பிள்ளையை பாடசாலைக்கு உட்சேர்த்தமை தொடர்பில் எனக்கு எதிராக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளதாக சிலர் கூறுகின்றனர்.
මෙහෙම කරාම අපි ඒවා පිටිපස්සේ යනවා. දැන් එතකොට මොකද වෙන්නේ? මේ ආයතනය කරන්න ඕන මූලික අරමුණ තියෙන්නේ.
அது தொடர்பில் நான் மூன்று கோரிக்கைகளை முன்வைத்தேன். என்னை தொடர்புபடுத்தாமல் அது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுங்கள்.
අන්න ඒ දේවල් අපි බැහැර වෙනවා. දැන් මට ගැන වෛද්‍යයෙක් එහෙම චෝදනා කවුද එල්ල කරන්නේ කියලා නෑ.
நான் ஏதேனும் தவறு இழைத்திருந்தால் அது தொடர்பில் எனக்கு அறிவியுங்கள். அவ்வாறு நான் தவறு இழைக்கவில்லையாயில் அது தொடர்பில் ஊடகங்களுக்கு அறிவியுங்கள்.
කවුරු හරි ඇවිල්ලා කියනවා එහෙම චෝදනා එල්ල වෙලා තියෙනවා.
எனக்கு எதிராக அந்த நபர் பொய்யான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருப்பாராயின் அவருக்கு எதிராக லஞ்ச ஊழல் சட்டத்துக்கு அமையவும் இருநூற்றி பன்னிரெண்டாம் இலக்க சரத்துக்கு அமையவும் நடவடிக்கை எடுக்குமாறும் கோரிக்கை விடுத்தேன்.
ඒවා ගැන කිව්වොත් පළමු කොටම මගේ දරුවා පාසලකට ඇතුළත් කිරීම සම්බන්ධයෙන්. එතකොට මේ පැමිණිල්ල ලැබුණාට පස්සේ මම ඉල්ලීම් තුනක් කරා. මෙය මාගෙන් තොරව මා සම්බන්ධ නොවි වෙනමම විමර්ශනය කරන්න.
சகல ஆவணங்களையும் உள்ளடக்கிய வகையில் ஆணைக்குழு ஊடாக அறிக்கையொன்றை வெளியிட்டது.
වෙනමම විමර්ශනය කරලා ඒ මම මම එහි යම් වරදක් කර තිබේ නම් මට දන්වන්න.
அதனை நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள். எந்தவிதமான சட்டத்துக்கு முரணான செயற்பாட்டை நான் செய்யவில்லை என்பது நிரூபணமாகியுள்ளது.
එසේ වරදක් කර නැත්නම් ඒ බව මාධ්‍යයට දැනුම් දෙන්න. තුන්වෙනි එක, ඒ පුද්ගලයා ඒ අනුව කර තිබෙන්නේ අසත්‍ය පැමිණිල්ලක් නම් ඔහුට විරුද්ධව දූෂණ විරෝධී පනත යටතේ අසත්‍ය ප්‍රකාශයක් කිරීම සම්බන්ධයෙන් සහ පනතේ සමානකම් පිනවා ගන්න මට බලපෑමක් සිද්ධ වෙනවා.
இரண்டாவது விடயம், நந்தன குணதிலக தெரிவித்த கருத்து. நான் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டே நீதவானாக கடமைகளை ஆரம்பித்தேன். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டே மேல் நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டேன். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டே இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டேன். எனவே நான் செயற்பாட்டு அரசியலுடன் தொடர்பு பேணி இருந்தால் நான் நீதவானாக செயற்படுவதற்கும் தகுதியற்றவன்.
ඒ සම්බන්ධයෙන් පියවර සියලු ලේඛන ඉල්ලගෙන විමර්ශනයක් කරලා ඒ අනුව කොමිෂන් සභාව මුළු මාධ්‍ය
நந்தன குணதிலக இதனை இருபது வருடங்களாக யாருக்கும் கூறவில்லை. நீதி சேவை ஆணைக்குழுவுக்கும் கூறவில்லை. அதே போன்று நான் எப்போதும் அவர் கூறுவதைப் போன்று குழுவில் இருக்கவும் இல்லை.
කිසිදු එහිදී නීත්‍යානුකූල නොවන දෙයක් සිදු වී කර ගැනීම සඳහා සභාව නෑ, සම්බන්ධයකුත් නෑ.
அதற்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அதனை கட்டாயமாக நிராகரிக்க வேண்டும்.
එය අනිවාර්යයෙන්ම ප්‍රතික්ෂේප කරන්නට ඕනේ.